Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்கிறாங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் போன்ற விஷயங்கள் எப்படி அமையும் என்ற ஒரு பொதுவான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு ட்ரிக்ஸும் நீங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதிங்க அன்னைக்கு. இன்றைய தினம் வளர்பிறை மூன்றாம் பிறை தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் சிவ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரனும் 10 குடைய சந்திர பகவானும் ராசிக்கு 9ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. மேலும் ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
எந்த அளவுக்கு நீங்க உங்க உழைப்பு எஃபர்ட்டை போடுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான பலன்கள் கிடைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது போதைப் பொருட்கள் சம்பந்தமான பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை விட்டு விடுவது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நல்லா கெத்தா மதிப்போடு இன்னைக்கு நடந்துக்குவீங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மனப்பக்குவம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. காரியங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களது முயற்சிக்கேற்ப நிறைய அங்கீகாரம் உண்டு. உங்களது காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய அனைத்து காரியங்களிலும் அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக ஈட்ட முடியும். எனவே ஏற்கனவே முயற்சி செய்து தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. மனதுல வந்து ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில உயர்ந்த மனிதர்கள், விஐபிகளுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. உங்க பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இருக்கு. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு ஒரு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் சீராகும், அது ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையின் வழியில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைப்பதனால இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்க சொல்ல வர விஷயத்த உங்க காதலர் சொல்லிடுவாரு. அந்த மாதிரி நீங்க யோசிக்கிற மாதிரியே உங்க காதலரும் யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. யாராவது உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தராம மீண்டும் மீண்டும் கடன் கேட்டா அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் மற்றும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க ஜாலியாக பொழுதை கழிக்க முடியும். அதற்கு சிறப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கும் பொழுது அதுக்கு நல்ல மதிப்பு உண்டு. கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த அந்த புகழ், மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்பொழுது அங்கீகாரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் சக்சஸ் ஆகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காணாமல் போன சில பொருட்கள் கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுது. எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை தொழிலில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் கூட இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் வந்துவிடும். எனவே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பொருளாதாரம் கணிசமாக முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மேலும் வியாபாரமும் நல்ல வகையில் முன்னேறும். அதன் மூலமாக மனதில் வந்து சந்தோஷம், ஊக்கம் எல்லாமே இன்னைக்கு நிறைந்து காணப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய ஆதரவு, சந்திப்பு இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இத்தனை நாள் வந்து உங்க உயர் அதிகாரிகளை நீங்க பார்க்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது நீங்கள் அவரை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே ரெக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே சரி அதை திறம்பட நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு அமையுங்க. பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து ஓட மாட்டீங்க. இன்னைக்கு அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் ஆதரவு கண்டிப்பாக பெருகும். நீங்கள் வெவ்வேறு வகையில் ஆதரவுகளை வந்து பெறுவீங்க. எந்த பிரச்சனையும் உங்களால் அதெல்லாம் சமாளிக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு உங்களது குடும்பமாகட்டும், அலுவலக பணிகளாகட்டும், வியாபாரமாகட்டும், நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம், நீங்கள் உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் வரக்கூடிய இடங்கள் என அனைத்திலுமே வந்து உங்களுக்கு மதிப்பு கெத்து என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் ஒரு மதிப்புமிக்க நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். இத்தனை நாளாக நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம், நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களுக்கு இன்னைக்கு அதை நீங்கிவிடும் நண்பர்களே. புது புது ரிசர்ச் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு மனசுல உண்டாகும். இன்றைய தினம் சிந்தனை வளம் பெருகும் நாள். முயற்சிக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் ஊக்கம் நிறைந்து காணப்படுங்க. ஏன்னா காரியங்களில் நீங்க நிறைய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் காணாமல் போன சில பொருட்கள் உங்க கைக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக அளப்பரிய சந்தோஷம் உண்டு. உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே சில முக்கியமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.